வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணாலன்.
வெத்தரன் அணிகளின் நட்புறவு காற்பந்து போட்டி சிகோ மரடோனா காற்பந்து அணி வெற்றி. விளையாட்கள் பல இருந்தாலும் காற்பந்து துறைக்கு தனி பிரியர்கள் இருக்கின்றனர். அதிலும் இன்று வயது முதிர்ந்தாலும் பலருக்கு காற்பந்து விளையாட ஆசை இருக்கும். அவர்களின் ஆசையை நிறைவேற்றவே மலேசியா சிகோ மரடோனா காற்பந்து சங்கம் நட்புறவு போட்டியை நடத்துகின்றன. அவ்வகையில் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதியன்று சிகோ மரடோனா காற்பந்து சங்கம் நட்புறவு காற்பந்து போட்டியை நடத்த அதில் சிகோ மரடோனா அணியும் பாங்கி வேத்திரன் அணியும் மோதினர். அதில் சிகோ மரடோனா அணி ஒன்றுக்கு சுழியம் என்று வெற்றி பெற்றனர்.
நாங்கள் வந்து இந்த ஜிக்கோ மாடர்னா கூட ஏதோ ரெண்டாவது முறை ஃப்ரெண்ட்லி விளாட்றோம். இந்த பாங்கியில் வந்து ரொம்ப காலமாக பந்தலாட்டு ஓடிக்கிட்டு இருக்குது. அந்த ரீதியில் நாங்கள் பாங்கி வெட்ரன் வந்து இப்போ ஃபுல்லாக எங்கே ஏச்சிக்கு இப்படி திறந்து நாங்கள் எல்லாம் ஒரு டீமாக ஒரு குழுவாக செயல்பட்டு எல்லாம், அதாவது பாங்கி வெட்ரன் கிளப் வந்து எல்லாம் ஒரே இடத்துல உள்ளவங்க, வேறு வேறு இடத்துல இருந்து இல்லை இல்லை எல்லாம் ஒரே இடத்துல இருந்து நாங்கள் இந்த கிளப்பை ஒரு ஆறு வருட காலமாக நாங்கள் நடத்திட்டு வரோம். அதுக்கு மெயின் வந்து நம்ம அண்ணன் செல்லத்துரை மற்றும் இதர மேனேஜ்மெண்ட் குழுவினர்கள், அவருக்கு இந்த வேலையில் நன்றி. என் பேர் வந்து சிவநாதன். நாங்கள் பாங்கிலாமா புரும் தோட்டத்துலேருந்து வந்திருக்கோம். மற்றவங்க எல்லாருமே அதே எஸ்டேட்லேருந்து தான் வந்தவங்க. இப்போ இன்றைக்கி இந்த இதை வந்து நடத்துனதுக்கு திக்கோ மடோனாக்கு ரொம்ப நன்றி.
வணக்கம், என் பேர் குமரவேல், ஜிக்கோமனோட மேனேஜரு. இந்த டீமில் இன்னொன்று வேண்டுகோள் என்னன்னாக்கா, ஜூனியர் வந்து நம்ம உருவாக்கணும். இந்த அது நாங்கள் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கோம் ஜூனியர் உருவாக்குறதுக்கு. ஸோ அது இப்போ வரைக்கும் வெத்தரன் தான் ஓடிக்கிட்டு இருக்கு. அடுத்தது ஜூனியர் இன்னும் கூட சீக்கிரத்தில் இன்னும் கூட விரைவில் நம்ம ஆரம்பிப்போம்னு நான் நம்பிக்கிறேன்.
ஹெவிகான் லாஜிஸ்டிக்ஸ் நிறுவனத்தின் உரிமையாளர் முருகனின் பிறந்தநாளை முன்னிட்டு இந்த நட்புறவு கால்பந்து போட்டி ஏப்போ ஒய்எம்சி மைதானத்தில் நடைபெற்றது.
இப்போ வரைக்கும் நம்ம வந்து இந்த டீமுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக பிளேயர்ஸ்க்கெல்லாம். இந்த டீமு கேப்டன் வந்து இவர் தான் மிஸ்டர் சேகர். அவர் ரொம்ப காலமாக இருக்கார். அப்புறம் சீனியர் பிளேயர்ஸ் எல்லாம் இருக்காங்க. அவங்க பேரெல்லாம் நான் சொல்கிறேன். சீனியர் பிளேயர்ஸ் வந்து mister Siva, mister Dhanapalan, mister Muru, mister Raman keeper, அப்புறம் நம்ம மிஸ்டர் அத்தே, மிஸ்டர் அலியோங், மிஸ்டர் குணா, அப்புறம் மிஸ்டர் அன்பழகன் சாரு, அப்புறம் மிஸ்டர் வேலு, அப்புறம் மிஸ்டர் ஆடிகோன் சொல்லுவாங்க. இப்போ எல்லாம் நிறையா பேர் பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இந்த டீமுக்கு வந்து இவ்வளோ நாள் சப்போர்ட் பண்ணுறாங்க. இதில் முக்கியமாக வந்து நம்ம எட்டு ஃபவுண்டர் நம்ம டீமுக்கு இன்னி வரைக்கும் சப்போர்ட் பண்ணுறாங்க. எட்டு ஃபவுண்டரில் வந்து நம்ம டீம் ஆஃபீஸரும் இருக்காங்க. நம்ம டீமுக்கு வந்து இன்னி வரைக்கும் வந்து நம்ம வந்து இந்த கேம் வந்து நம்ம பாங்கி வெட்ரன் கிளப் சிலாங்கூர் கூட இந்த வந்து ரிட்டர்ன் கேம் வந்து ஈப்போவில் ஹோம் கேமில் நம்ம விளாட்றோம். அந்த இதுக்கும் வந்து நம்ம வந்து தேசம் டிவி சேனலுக்கும் கடமைப்பட்டிருக்கோம். அதனால் இப்போ வந்து இந்த டீம் வந்து அஞ்சு வருஷம் ஆகி இன்னும் மீண்டும் மீண்டும் எல்லாமே இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணி வரணும். அடுத்த வருஷம் வேர்ல்ட் கப்பு, வேர்ல்ட் கப்பில் வந்து நம்ம வந்து ஒரு சிறப்பாக ஒரு கேம் செய்ய போகிறோம் மேட்ச்சில்.
அப்போ வந்து நான் அந்த டைமில் நம்ம இந்த இதெல்லாம் நான் வந்து ஷேர் பண்ணுறேன். இன்னி வரைக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இப்போ வரைக்கும் பிளேஸு, ஃபவுண்டர், ஆஃபீஸர் எல்லாத்துக்கும் thanks சொல்கிறேன்.
இப்போட்டியை தினகரன், குமரவேல், வேலாயுதம் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் ராமன் சிறந்த கீப்பராக தேர்வு செய்யப்பட்டார்.
வணக்கம், என் பேர் தினகரன். ஜிக்கோ மரடோனா பேரா டீமுக்கு வந்து நான் ஆஃபீஸராக இருக்கேன். எனக்கு இன்றைக்கி வர வைத்து இந்த ஜிக்கோ மரடோனாக்கும் டோர்னமெண்ட் ஸ்லேங்கூர்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களுக்கும் பேரா மாநில டீமுக்கும் இந்த இன்றைக்கி சாயங்காலம் ஒய்எம்சிஏ பாடாங்களை வந்து இந்த காற்பந்து வெட்ரனோட நடைபெறுது. அதே நேரத்தில் இந்த இரவு வந்து பரிசு பரிசளிப்பு விழாவும் நடைபெறுது ரிஷிபவன் ரெஸ்டாரண்ட்டில். அதனால் இன்னும் இந்த காற்பந்து துறையில் வந்து வயது கூடையானாலும் அவங்க ஆர்வத்தை காமிக்கிறாங்க. அதனால் வந்து பேரா மாநில ஜிக்கோ மரடோனா சார்பாக ரொம்ப நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவிக்கிறோம். தொடர்ந்து இந்த மாதிரி விளையாட்டுத்துறையில் வந்து ஈடுபாடு காமிக்கணும். இந்தியர் இளைஞர்களும் வயது கூட உள்ளவங்கன்னு இல்லை, இளைஞருங்க வந்து மெயினாக காமிக்கணும் வாய்ப்புங்கள் வந்து. அதே நேரத்தில் ஆரோக்கியமாக இருக்கணும்னு எல்லாம் சொல்லுவாங்க. தொடர்ந்து இந்த ஜிக்கோ மரடோனாக்கு ஆதரவு தெரிவித்து வரும் நல்லுள்ளங்கள், நன்கொடையாளர்கள், அந்த டீமு பிரசிடென்ட், மேனேஜர்ஸ், அப்புறம் பிரதிநிதிங்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்கிறேன் ஜிக்கோ மரடோனா சார்பாக.
இப்போட்டிக்கு ரிஷி பலன் மற்றும் மஜிடியா உணவகம் ஆதரவு வழங்கினர். இதனிடையே இப்போட்டிகள் பங்கேற்ற பாங்கி வேத்தரன் அணிக்கு ஏற்பாட்டுக் குழு தலைவர் தனபாலன் நன்றி கூறினார்.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாளன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கையில் இறங்கியுள்ளது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம். இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம், கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது. எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது, போதனைகள் சிறந்தது, மாணவர்களுக்கு நிலையானது. இன்றைய நாடுகள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்.